கடகராசி அன்பர்களே, புதன் பெயர்ச்சியினுடைய பலன்கள். கடகராசினருக்கு புதன் பகவான் அக்டோபர் ஆறாம் தேதி துலாம் ராசியில் சுக்கிரனுடன் இணைகிறார். அங்கு பத்தொன்பது நாட்கள் இருப்பார். ஏற்கனவே கடகராசினருக்கு குரு சாதகம், சனி அஸ்தமத்தில் இருந்தாலும் வக்கரம் பெற்று சாதகமாக இருக்கிறார். கடகராசினருக்கு நான்காம் இடமாகிய துலாம் ராசியில் சுக்கிரனுடன் புதன் இணைகிறார். நான்காம் இடம் என்பது சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வீடு மனை வாகனஸ்தானம். நவீனகரமான பொருட்களை தாங்கள் வாங்கலாம். சுக்கிரனுடன் புதன் இணைவதால் நிறைய நவீனகரமான பொருட்களை தாங்கள் வாங்கலாம். ஆடம்பர பொருட்கள், அழகு சாதனங்கள் வாங்கலாம். என்னதான் கடகராசினர் சந்திரனுக்கு புதன் பகைபற்ற கிரகமாக இருந்தாலும் ஓரளவு நன்மையே செய்வார். ஐடி, பத்திரிகை துறை, தரகு, கமிஷன், ஏஜென்சி தொழிலில் ஈடுபட்டுள்ளோருக்கு நல்ல பெயர் கிடைக்கும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். பழைய கடன்களை அடைக்கலாம், நல்ல வருமானம் உண்டாகும். நான்கில் புதன் தன லாபம், குடும்ப சுகம், உழைப்பு அதிகமாக இருக்கும். அதற்கு தகுந்த சன்மானம், வெகுமதி தங்களுக்கு கிடைக்கலாம். ஏற்கனவே குரு லாபஸ்தானத்தில் சாதகமாக இருப்பதால் பண வரவுகள் நன்றாக இருக்கும். எதிர்பாராத பண வரவுகள் தங்களுக்கு உண்டு. அஷ்டமத்து சனி வக்கரம் அடைந்திருப்பதால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடகராசினருக்கு இரண்டில் உள்ள சூரியன் கேதுவை குரு பார்ப்பதால் ஓரளவு கஷ்டங்கள் விலகும். ராகு சாதகமாக இருக்கிறார். நல்ல நண்பர்களின் நட்புறவு கிடைக்கும். தங்களிடம் பகைமை பாராட்டியவர்கள் தேடி வந்து பேசுவர். பகை நட்பாக மலரும். விஷயமே இருக்காது. தங்களிடம் சண்டை போட்டு கோபித்துக் கொள்வர் சிலர். அந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரும். தங்களிடம் உறவு கொண்டாடுவர். பண வரவுகள் நன்றாக இருப்பதால் சேமிப்பை தொடர வேண்டும். சிக்கனம் தேவை. பழைய கடன்களை அடைக்க வேண்டும். சாதுரியமான பேச்சு, புத்திசாலித்தனம் வெளிப்படும். யாருக்கு புதன் சாதகமாக இருக்கிறாரோ அவரால் அறிவு திறமை பளிச்சிடும். அதுவும் சுக்கிரனுடன் இணைவதால் லட்சுமி நாராயண யோகம் என்போம். கோவிலுக்கு சென்றால் புதன் மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். மகாலட்சுமியையும் சுக்கிரனுக்காக வழிபடுங்கள். நன்மைகள் பெருகும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். பரிசு பாராட்டுகளை பெறுவர். அரசு தேர்வு எளியோருக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும்.
புதன் கல்வி சம்பந்தப்பட்ட துறையில் நல்ல பெயர் வாங்குவீர்கள். உயர் கல்விக்காக தாங்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு சென்று படிக்கலாம். பிறக்கும் போது Budhan Bhagavan யாருக்கு நல்ல இடத்தில் இருக்கிறாரோ, குரு பார்வை பட்டிருந்தால் நன்மைகள் அபரிமிதமாக இருக்கும். அப்படி புதன் நீச்சமடைந்தவர்கள், மறைந்து உள்ளவர்கள் பெருமாள் கோயிலுக்கு சென்று மகாவிஷ்ணுவுக்கு தீபம் ஏற்றுங்கள், துளசி மாலை சாற்றுங்கள், விஷ்ணு சகசரநாமம் தாங்கள் பாராயணம் செய்யலாம். அடுத்து கடகராசினருக்கு தற்சமயம் விரயத்தில் செவ்வாய் இருக்கிறார். சற்று அதிகமான செலவுகள், வீடு மனை வாங்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு இடத்தை வாங்கும் போதும் பத்திரப்பதிவு செய்யும் போதும் கவனம் தேவை. போலி பத்திரங்கள் நிறைய வருகிறது. புதன் சம்பந்தப்பட்டது தாய் மாமன் உறவு. தற்சமயம் கடகராசினருக்கு மூன்றாம் இடத்தில் புதன் சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் தாய்மாமன் உறவு சற்று மேம்படும். இதுவரை தங்களை சட்டை செய்யாமல் இருந்த தாய்மாமன் தேடி வந்து வேண்டிய உதவிகளை செய்வார். ஆகவே கடகராசினர் பெருமாள் கோயிலுக்கு சென்றால் ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் என்ற விஷ்ணு மந்திரத்தை சொல்லுங்கள். அடுத்து விஷ்ணு சகசரநாமம் படித்தால் மன உளைச்சல் நீங்கும். கடகராசினருக்கு பெரும்பாலும் வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு நன்கு புத்தி வேலை செய்யும். தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு அவ்வப்போது மன உளைச்சல் இருக்கும். புதன் சாதகமாக இருந்தால் அதை சரி செய்து விடுவார். ஆகவே கடக ராசியினர் இருக்கும் வாய்ப்புகளை நல்லபடியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.